எத்தனை பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க ஒரு ஹாஸ்பிட்டல் சீட்ல இருந்து எத்தனை இளைஞர்கள் கீழே விழுந்திருக்காங்க வெளிநாட்டுல இருந்து ஃபாரின்ல இருந்து ஒருத்தர் இலவுக்கு வந்திருக்கா அவர் வந்து அந்த இலவுக்கு போக முடியல இதுதான் நீ என்ன பெரிய தியாகியா பிவி கே பிவி கே பிவி கே டிவி கேனா என்ன டி திரிசா வி ஜோசப் விஜய் கே கீர்த்தி சுரேஷ் இதுதான் உங்க கொள்கைன்னு சொல்லி மக்கள் பேசியா நாம்ட்ட சொல்லப்பா என்ன பேசுனேன் பத்து நிமிஷம்

இருக்கிற பிரச்சனை தீர்க்கப்பாரியா புதுசு புதுசா பிரச்சனை கொண்டு வரான சீமானவர்களை எச்சரிக்கின்றேன் புதிய சிந்தனை நேர்களுக்கு வணக்கம் இன்றைய சிறப்பு நேர்காணலில் இருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து மக்கள் கட்சியின் மாநில துணை பொதுச் திரு மலைக்கோட்டை தர்மா அவர்கள் சார் வணக்கம் உங்க ஊர்ல இன்னைக்கு விஜய் பிரச்சாரத்து வந்திருக்காரு மக்களை சந்திக்க வந்திருக்காரு கிட்டத்தட்ட நாலஞ்சு மணி நேரம் டிராவல்ல போயிருச்சு எப்படி பாக்குறீங்க அவருடைய வருகைய விஜய் வந்து எங்கள் ஊர் கிடையாதுங்க இல்லை உங்கள் எங்கள் ஊர் தான் பிரச்சாரத்துக்கு வந்திருக்காரு இருந்து ஒரு நூறு கிலோமீட்டரு அது எங்கள் டிஸ்ட்ரிக்ட்னு வச்சுக்கோங்க எங்கள் டிஸ்ட்ரிக் வந்து திண்டுக்கல் வந்து நூறு கிலோமீட்ரு வந்திருக்காரு விஜய் பிரச்சாரம் ஆகா கூட்டம் அருமை மக்கள் தலைவனை த தலைவனை கண்ணால் பார்க்கறதுக்காண்டி தேடி வந்திருக்காங்க பெரிய சுதந்திர தியாகி பெரிய லெவல் நாட்டுக்காண்டி தேசத்துக்காண்டி கொடுத்த ஜோசப் விஜய் தெரியல்ல அவரு தமிழ்நாட்டுக்காண்டி ஏகப்பட்ட விஷயத்தை செஞ்சு கொடுத்துருக்காருல்ல போராட்டத்தை பண்ணிருக்காரு ஆக ஆகா பல மக்களுக்கு போராட்டம் பண்ணிட்டாரு வச்சுட்டாரு கச்சதீவ கச்சத்தீவை மீட்டு கொடுத்துருக்க பேசிட்டாரு எப்பப்பா பாப்பா வந்தது என்ன ஜோசப் விஜய் ஒரு ஒரு புரோகிராம் ஆரம்பிக்கிறேன்னா ஒரு மாநில தலைவர் ஒரு மாநில புரோகம் உன்னை தேடி கூட்டம் இவ்வளவு கூட்டம் வரும் நான் இல்லேன்னு சொல்ல அது ரசிகர்கள் என் தலைமை ரஜினிகாந்த் இல்லாததா இல்ல எங்க அண்ணன் அஜித் குமார்க்கு இல்லாத ரசிகர்களா உனக்குன்னு வந்திருக்காங்களே அந்த ரசிகர்களுக்கு நீ அதுக்கு நான் ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும்ல பத்தரை மணி கொடுத்துருக்காங்க மிஞ்சி போன ஒரு அரை மணி நேரம் கூட லேட் பண்ணு அரை மணி நேரம் கூட லேட் பண்ணு இல்லை ஒரு மணி நேரம் லேட் பண்ணு அதை விட்டுக்கிட்டு பத்து நீ பத்தரை மணிக்கு ஆரம்பிக்கிறாடி என்னுடைய தாய்மார்கள் பைத்தியக்கார தாய்மார்கள் என்னுடைய இளைஞர்கள் என்னுடைய சகோதரர்கள் ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கே வந்து உட்காந்துருக்கான் நீ எப்படா வருவ எப்படா வருவேன்ட்டு கேன பயலுக கிரிக்கெட் பயலுகை இவங்களோட என்ன சொன்னா நான் பல தடத்துல சொல்லியிருக்கேன் நம்ம இவங்க ஜோசப் விசயம் நம்பாதீங்க இவனுடைய கொள்கை வேற விஷயம் ஏகப்பட்ட விஷயம் ஒருத்தம் கூட கேட்க மாட்டாங்க ஏன்னா அது இவங்களுடைய தமிழன் கலாச்சாரம் தமிழனோட விஷயம் தான் மனசுல ஏத்திக்குவான் சின்ன வயசுல இருந்தே ஏத்திக்கிட்டேன் உன் பட பார்த்துக்கிட்டு தானே கெட்டு போனா வாழ்க்கையில் வாழ்க்கையில அதனால போய் ஆறு அஞ்சு மணிலிருந்து ஆறு மணி உட்கார்ந்துருக்கான் அதனால எத்தனை பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க ஒரு ஹாஸ்பிட்டல் சீட்ல இருந்து எத்தனை இளைஞர்கள் கீழே விழுந்திருக்காங்க நீ எனக்கு என்னன்னு சோ நடந்த நடத்திட்டு வந்துட்டு இருக்க அதனால எத்தனை காவல்துறை வேற காவல்துறைக்கு வேற தமிழக காவல்துறைக்கு வேற டியூட்டியா இல்லையா நீ வரஞ்சு உனக்கு தான் உனக்கு ஆ ரெண்டாவது வந்து இல்ல எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் அதே மாதிரி தானே பதவி போடுப்பாங்க அவ்வளவு கூட்டம் கூடும் அவ்வளவு கூட்டம் கூடும்னா அந்த ஒரு புரோகிராம் முடிச்சிடணுங்க ஒரு பத்தரை மணி கொடுத்தானா மிஞ்சி போனா ஒரு ஹாஃப் அன் அவர் லேட் ஆனாலும் அதுக்கு உண்டான விஷயத்த முடிச்சு விடணும் நீ பத்தரை மணிக்கு பதினோரு மணி பத்தே ஒரு ரோடு சோ மிஞ்சி போனா அதுல ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர்ல இருந்து போறதுக்கு எத்தனை மணி நேரம் ஆகுது உனக்கு தெரிய வேணாமா அத்தனை பேர் டிராஃபிக் டிராஃபிக்கில் எத்தனை மக்கள் பாதிக்கப்படுறான் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் போக முடியல ஒருத்தர் பாருங்க வீடியோ போட்டு விட்டுருக்கான் வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் இளவுக்கு வந்திருக்காரு வெளிநாட்டுல இருந்து ஃபாரின்ல இருந்து ஒருத்தர் இளவுக்கு வந்திருக்கு அவரும் வந்து அந்த இளவுக்கு போக முடியல இதுதான் நீ என்ன பெரிய தியாகியா என்ன நான் கேட்கணும் அப்படியே வந்தையா என்னையா பேசுனேன் என்ன பேசினேன் உடனே சிசிஎம் பத்தி பேசுனேன் அப்புறமேல எனக்கு அது சரியில்லை இதை சரியில்லை அப்புறம் அதை செஞ்சீங்களே இதை செஞ்சீங்களா ஒரு பத்து நிமிஷம் கூட பேசல இறைவன் மைக்க கூட உனக்கு ஆப் பண்ணி விட்டா பாரு மைக்கு ஆத்தா சமயபுரத்துக்கு நீ விளங்காத வேண்டா நீ சொன்ன அண்ணா மாற்றத்தை கொடுத்தது எம்ஜிஆருக்கு மாற்றத்தை கொடுத்தது திருப்பி முனை கொடுத்தது திருச்சி தாங்கிற ஆமா திருச்சி வந்தா எங்க ஊரத்துல தான் திருப்பம் தான்னு வச்சுக்கோங்க ஆனா அவ்வ இவருக்கு இந்த திருப்பத்தையும் வேஸ்ட் ஆகி போச்சு மக்கள்கிட்ட நீ பத்து நிமிஷம் பேச என்ன பேசுன பாருங்க மக்கள்கிட்ட அது பேசுனதே தெரியாது அதுக்கப்புறம் பேசி இறங்கி போயிட்டே என்ன மக்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்த ரசிகர்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் கொடுத்த பாத்ரூம் வசதி கூட இல்லை எத்தனை பெண்கள் மயக்கம் போட்டு போயிருக்காங்க தெரியுங்களா இதெல்லாம் கேவலம் இது மாதிரி கேவலம் கேவலம் ஒரு அடுத்த புரோகிராம் நீ போறியான் முற்றிலும் முட்டிலும் போன மாநாட்டில் என்ன பேசுனா நீ போன மதுரை மாநாட்டில் வீரா இங்கே இங்க மதுரை மாநாட்டில் எடுத்துக்க பேசுங்க மோடி பாபுஜி மோடிஜி அப்படின்னு சொல்லி மோடிஜியை பத்தி பேசுகிறேன் மோடிஜியை பத்தி உனக்குலாம் எல்லாம் பேசுறது உனக்கு எல்லாம் தகுதி இருக்கா தாமரையில் இலையில் தாம இலைய தாமரையில் தண்ணீர் கூட ஒட்டாதுன்ற அவ்வளவு பெரிய பையன் நீட்டு எக்ஸாம் இதை பத்தி பேசுகிறான் இதெல்லாம் எவ்வளோ பெரிய முட்டாள் ஏன்டா ஏண்டா தாமரை இலை ஒரு குளத்தில் ஓடையாக மலர்ந்து இயற்கையாக மா இயற்கையில் மழை பெஞ்சு அந்த இடத்துல குளம் ஓடையாக வந்து குளமாக மாறி அதில் தாமரையை பொறுத்தது அவ்வளோ தண்ணி இருக்குது மன்னர்கள் காலத்தில் நம்மளோட தமிழன் தமிழனோட சின்னமே உலக லெவலில் வேர்ல்டு லெவலில் எங்கெங்கும் தாமரை இருக்கின்றோ தமிழ் தமிழனோட அடையாளம் உண்டாது மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தாமரை தெப்ப குலம் இருக்கே அந்த தெப்ப குளம் என்னது த மதுரை மாநகரமே தாமரை வெடிவத்தில் உள்ளதுக்கு அது ஒரு ஒரு வடிவு ஒரு மேப் தாமரையோட மேப்பு தாமரை நீ புத்தர் எடுத்துக்க உலகெங்கும் தாமரை சின்னங்கள் தாமரை எங்க எங்க வளர்ந்து வரைஞ்சிருக்காங்களோ அந்த இடத்துல தமிழோட கலாச்சாரம் அங்க இருக்கு அப்படிப்பட்ட தாமரை நீ பேசுற நீட் எக்ஸாம் பத்தி பேசுற உனக்கு என்ன நீட்ட நீட்டை பத்தி என்ன தெரியும் நீ படிச்சிருக்க வந்திருக்க திமுக தானே விமர்சனம் பண்றாரு திமுக மோடிஜி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு மோடிஜியை பத்தி பேசியிருக்காரு ஐயோ மோடிஜி எங்களுக்கு கச்சத்தீவை கொடுத்துருங்க கச்சத்தீவு மட்டும் கொடுத்துருங்க சின்ன பையன் எப்படி பேசுவானா யார்கிட்ட போய் நான் இந்து மக்கள் கட்சி சத்திரர்கள் பேரவை சார்பாகவும் நான் வந்து பதினெட்டு வருஷமா பதினேழு வருஷமா போராடிட்டு இருக்கோம் அதுக்காண்டி வந்து கச்சத்தீவை மீட்கன்னு சொல்லி பதினேழு வழக்குகள் எங்க மேல இருக்கு நீ என்ன செஞ்ச சரி அண்ணி ஒரு பெரிய ஆளு தையா நீ குரல் கொடுக்குறியா கச்சத்தீவை நாங்க எதுக்குறோம் நீ யார்கிட்ட போய் கேட்கணும் காங்கிரஸ் இந்திரா காந்தி அம்மாவோட அம்மா

சும்மா ஏதோ சின்ன பையன் பைத்தியம் கட்டுற மாதிரி போறாங்க நான் சொல்லுவேன் அந்த கொள்கையா அந்த கொள்கை என்னோட என்ன கொள்கை சிவப்பு இயேசுவின் ரத்தத்தை குறிக்கின்றது மஞ்சள் இயேசுவின் ஆத்மாவை குறிக்கின்றது இந்த நட்சத்திரம் அந்த நட்சத்திரம் எத்தனை நட்சத்திரம் பைபிள் எழுதிய புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு எழுதிய ஃபாதரோட அதுதான் அந்த நட்சத்திரம்

இந்த கிறிஸ்தவ பின்னாடி பின்னாடி கொண்டு வந்திருக்காங்க அவர் கூப்பிடலங்க இவங்க தானே வாண்டடா போனாங்க அதை ஒரு எல்லாம் இவங்கள தானே போனாங்க ஏங்க அவர் திருமாலவன் கூட இருந்தாரு திருமாலன் கூட எப்படி போனாரு வாங்க அப்படின் இது பெரிய பண்டுங்க பெரிய பண்டு இருக்கு தமிழக காவல்துறை மத்திய துறை அவருடைய பெரிய பண்டு இருக்கு ஃபாதர்கிட்ட ஃபாதர்கிட்ட வந்து போப்புல இருந்து வரப்போது அமௌண்ட் இன்னும் போகும் சுரம் அந்த அவருடைய படத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு யானை ரெண்டு யானை இருக்குமே அது நம்ம தமிழ்நாட்டு யானையா நம்ம தமிழ்நாட்டு ராஜராஜ சோழன் மன்னநிதி சோழ மன்னன் எத்தனையோ மன்னர்கள் யானை வச்சிருப்பாங்களா இப்படி எவ்வளவு அழகா வச்சிருப்பாங்க பட்டை அடிச்சு குங்குமம் வச்சு அந்த அப்படிப்பட்ட யானை அந்த யானையை ரெண்டு யானை இன்னொரு யானை வந்து ரெண்டு யானை வந்து முட்டி தூக்குது அந்த வீடியோ பாத்து இருப்பீங்க நான் பாக்கிறேன் கட்சி யாருன்னு அந்த ரெண்டு யானை ஹிந்துத்துவத்தை வந்து குத்தி எடுத்து தமிழனுடையது அப்ப எப்படிப்பட்ட நீ மதவெறி புடிச்ச அது வந்து அதுல அந்த போர் பண்றாங்க பாத்தீங்களா அந்த போர் எல்லாம் வருமே அது என்ன போர் பண்றாரு சிலுவை போர் எப்படி இஸ்லாமிய புனித போர் சுரான அதே போல சிலுவை போர் நடந்ததுங்க யாருக்கு இஸ்லாமியர்களுக்கும் இந்த துளுக்கன் சுரம் பாருங்க துருக்கியில இருக்க துருக்கில நடந்தது போப்பு இரண்டாம் போப்பு மூன்றாம் போப்பு இப்ப அந்த போப்புல நடந்த பிரச்சனைங்க அந்த அந்த இதை காண்டி சிறுவர்கள் சிலுவ சிறு எப்படி வந்து சிறுவர்கள் எப்படி தீவிரம் சிறுவர்கள் சின்ன சின்ன சிறு பத்து வயசு பதினஞ்சு வயசு சிறுவர்களை கொண்டு சிலுவை போர் நடத்தியிருக்காங்க அது ஒரு வரலாறுங்க மிகப்பெரிய வரலாறு அந்த வரலாறுல தான் இதை கொண்டு வராரு ஆனா மக்கள் நாங்க எவ்வளவு சொல்றோம் எவ்வளோயோ பேசுகிறோம் அவர் வந்து முழுக்க முழுக்க சின்ன பிள்ளை தட்டாங்காட்டுற வளர்கிற மாதிரி இங்கிட்ட ஒரு கால் வைக்கிறார் இங்கிட்ட ஒரு கால் இன்னொரு விஷயங்க அவர் கொடிய ஆரம்பிச்சிட்டார் ரைட்டு தான் யார் வேணால் கட்சி ஆரம்பிக்கலாம் யார் வேணால் என்ன வேணால் போகலாம் யாருடைய மதத்தை யாருடைய விஷயம் என்ன வேணால் பேசலாம் அப்புறம் எதுக்குங்க இந்த ஐந்து பேர்த்தோட கொள்கைன்னு சொன்னார் யார் ராமசாமி நாயக்கர் அவருடைய கொள்கை என்ன உன்னுடைய கொள்கை என்ன சரி அவருடைய விஷயம் வேற நாங்கள் சேர்த்துக்கிறோம் அடுத்து யாரை யார கொண்டு வந்த அம்பேத்கர் பீமாராவ் ஜி அவருடைய கொள்கை கொள்கை என்ன ஏத்துக்கிறோம் அடுத்து அஞ்சலம் அஞ்சலம் கொள்கை வேலுநாச்சியார் வேலுநாச்சியார் கொள்கை என்ன ஓம் கொள்கை என்ன அடுத்து எங்க ஐயா காமராஜர் அவர் கொள்கை என்ன ஓம் கொள்கை என்ன இந்த அஞ்சு பேருந்துக்குள்ளே கொள்கைகள் வித்தியாசமான கொள்கைகள் இருக்கா இல்லையா அதுக்கப்புறம் ரெண்டு பேர் சேர்த்துக்கிட்டாரு அந்த மாநாடுல அதை செஞ்சாரு இந்த மாநாடுல அண்ணாவையும் எம்ஜிஆரையும் கொண்டு வந்திருக்காரு அண்ணாவை பத்தி தான் தமிழனுக்கு தெரியுமே எம்ஜிஆர் பத்தி தான் எல்லாத்துக்குமே மக்கள் தெரியுமே அவரை மக்கள் தலங்க பொண்ணு செம்மள் அவரை பத்தி தெரியுமே ஒரு ஆனா அடுத்த மாநாடு நடத்துவாரு அதுல கருணாநிதியையும் அம்மாவையும் கொண்டு வந்து வைப்பாலும் வச்சுக்கலாம்

தனி சுய ஒழுக்கம் இல்ல தனி நபர் விளம்பரத்துக்காண்டி இதை பண்ற சரிற அஞ்சு பேர்த்து சொன்னா இந்த அஞ்சு பேத்து அஞ்சு பேத்துக்காண்டி கொள்கையை பாட்டு வச்சிருக்கியாடா எங்க காமராஜருக்கு ஒரு பாட்டு ஏற்படுத்திருக்கியாடா நீ ஓ பாட்டை மட்டும் போடல விஜய் வரார் விஜய் வரார் அப்படின்னு ஒரு பாட்டு போடுறதுக்கல ஜோசப் விஜய் வரான்னு போட வேண்டியதானே அடுத்து எங்க அஞ்சலி அம்மாளுடைய வரலாறுகள் புரட்சி பாட்டுகள் அந்த அம்மாவுடைய வரலாறுகள் பாட்டு இது வரைக்கும் போட்டிருக்கியா ரெண்டாவது ரெண்டாவது வேலு இவருடைய பாட்டை போட்டிருக்கியா மத்த ரெண்டு பேத்த கூட கொடுத்துரு அம்பேத்கர் அம்பேத்கர் இதுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு பெரியாருக்கு எத்தனையோ பாட்டுகள் இருக்கு இந்த மூணு பேத்துக்கும் இந்த மூணு பேத்துக்கூடிய கொள்கைக்கும் சுதந்திரப்படுறதுக்காண்டி போராடின வேலு நாச்சியார்கள் வேலு நாச்சியார் அஞ்சலியம்மாள் கொள்கை பாட்டு இது வரைக்கும் வெளிப்படுத்திருக்கா அந்நீயே வச்சிருக்க உன் வீட்டுக்குள்ள முட்டு உண்டு முட்டு உண்டு சில ஏன் உயரமா வைக்க வேண்டியதானே அஞ்சடிக்கு ஒரு ஆறு அடிக்கு கூட எங்க விநாயகரை பாரு வருஷத்துக்கு விநாயகர் வைக்கிறோம் பத்து அடி பதினஞ்சு அடி வைக்கிறோம் அது போல தலைவர்களை முட்டு உண்டா சுருக்கி வச்சிருக்க நீ அந்த இடத்துல போட்டு வந்திருக்க இதெல்லாம் கொள்கை முதல் கொள்கையா சொல்ல சொல்லுங்க டிவிக்கு இவருடைய கொள்கை என்ன அப்படிங்கிறப்ப நான் இந்த கொள்கைய சொல்லிட்டேன் இன்னொரு மக்கள் எல்லாம் பேசுறாங்க நான் பேசலங்க மக்கள் சொல்றதா நான் சொல்றேன் டிவி கே டிவி கே டிவி கே அப்படின்றாரு டிவி கே என்றால் என்ன அப்படிங்கிறப்ப டி திரிசா வி ஜோசப் விஜய் கே கீர்த்தி சுரேஷ் இதுதான் உங்க கொள்கைன்னு சொல்லி மக்கள் பேசி நான் பேசலப்பா இப்ப திருச்சிக்கு வந்தா திருப்பணி நடக்குனாரு ஆனா முதல் மாநாட்டிலே பாத்தீங்கன்னா ஆடியோ கட் ஆயிருச்சு கேட்ட டெக்னிக்கல் ப்ராப்ளம் அப்படிங்கிறாங்க இவனுடைய எண்ணத்துக்கு ஏத்த மாதிரி தான் எண்ணம்போல் வாழ்க்கை எங்க அத்தா சமயபுரம் தாய் இவன் பார்த்து இதெல்லாம் பார்த்து என்னடா உன் ஆட்டம் ஓவரா இருக்கு அவனுக்கு திருச்சி சமயபுரம் தாய் தானே எங்க அப்பே ஸ்ரீரங்கநாதர் இருக்கார் அங்க பாத்தாரு உன் ஆட்டம்லாம் ஓவரா இருக்குன்னு சொல்லிவிட்டு உன் ஆவட்டத்தை காமிச்சு அனுப்பிச்சுட்டு போட போடான்ட்டாரு அதனால அவர் அவங்க சக்தினால் இந்த மை எல்லாமே குறைஞ்சு போச்சு என்ன பேசுனேன் பத்து நிமிஷம் கிரிக்கெட் பையன் எதிராக பேசியிருக்காரு மாணவர்களுடைய கல்வி கடனையா தள்ளுபடி பண்ணு கேட்டிருக்காரு நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு திமுக எதிராக பேசியிருக்காரு திமுக எதிராக பேசட்டுங்க எங்களுக்கு அது கொள்கை அந்த திமுக தான் செய்யலன்னு சொல்லி நாங்க சொல்லி நீட்டை பத்தி பேசியிருக்கேன் நீட்டை பத்தி உனக்கு என்ன தெரியும் லட்ச கணக்கில் கோடி குணாகுரத்தில் மருத்துவ மருத்துவத்தை படிக்கிறான் எவ்வளவு லஞ்சம் கொடுக்கணும் இன்னைக்கு அந்த லஞ்சம் கொடுக்காம நீட்ல எழுதி எத்தனை மாணவ மாணவிகள் தமிழக அரசு நாங்கள் வெளியிட சொல்றோமே நீட்டுனால எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்காங்க நீட் நீட்டுனால எத்தனை பேர் வேலை கிடைச்சிருக்காங்க இதுவரைக்கும் நாங்கள் நீட்டுனால நாங்கள் சொல்லியிருக்கோமே வரைக்கும் தமிழக அரசு அறிக்கை விட்டுருக்கா ஜோசப் விஜய்ட தகவல் உரிமை சட்டத்தில் போட்டு கேட்க சொல்லுங்க ரெண்டாவது சரா நீட்டுனால பிள்ளை சார் எந்த ஒரு ஊசி காய்ச்சல் காய்ச்சல் உடம்பு சரியில்லை காய்ச்சல் அப்போ என்ன செய்யணும் ஆஸ்பத்திரி போய் ஊசி போடுவோம் ஐயோ ஊசி போடுறதுக்கு ஒரு பயம்தான் பயந்துட்டா ஊசி போடாமல் விட்டுருவோமா அதே போல தாங்க நீட்டும் இன்னைக்கு எத்தனை மாணவ மனைவிகள் எத்தனை பேர் வந்திருக்காங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி திட்டத்தினால இந்த நீட்டுனால இதை வந்து சொல்றான் இது வந்து எத்தனை பேர் செத்து போயிட்டாங்க சரி ரைட்டியா தமிழக அரசு டிஎன்பி எக்ஸாம் இன்னைக்கு தமிழக அரசு தமிழக அரசுல ஒரு ஒரு வேலை வாங்கின டிஎன்பி எக்ஸாம் எழுதணும்ல அந்த எக்ஸாம் கூட எழுதாம எத்தனை பேர் செத்து போயிருக்காங்க அப்ப அதை க்ளோஸ் பண்ணிடலாமா க்ளோஸ் பண்ணிடலாமா அதை க்ளோஸ் பண்ணி பண்ணிடலாமா இன்னைக்கு அதுக்கு டிஎன்பிசி எக்ஸாம் எழுதி அதுக்கப்புறம் லஞ்சம் கொடுத்து ஆர்டிஓவோ கலெக்டராவோ தமிழக காவல்துறை வரணும்னு எத்தனை பேர் லஞ்சம் கொடுத்துருக்காங்க சர்டிஃபிகேட் போட சொல்லுவோமா அப்ப இதையும் கேன்சல் பண்ணிடலாமா முட்டா பையங்க இந்த நீட்டை எழுதிருக்கலாம் திராவிட காலத்துல நாங்க நீட்டுக்கு நீட்டை எப்படி ஒழிப்போம் என்ன செஞ்சாங்க செய்ய அதான் அவர்கள் அது நீட்டை நீட்டி தகுதி இல்லைங்க எங்கள்கிட்ட வந்து நீட்டுனால நீட்டை நாங்க வந்து ஒழிப்போம் இன்னும் திருப்பி இவன் தான் முட்டாளா இருக்கானே இதுக்கு மேல முட்டாளா இருக்கானே ஜோசப் விஜய் திராவிட கழகம் தான் உனக்கு ஏமாத்தும் தெரியுது நீட்டை ஒழிக்க முடியாதுன்னு தெரியுது நீட்டுனால எத்தனை பேர் பலன் அடைஞ்சாங்கன்னு உனக்கு தெரியுமா அதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேசுறா நீ இப்போ திருப்பி இளைஞர்களும் என்னுடைய தமிழனுடைய தமிழ மா தமிழுடைய தமிழ தமிழ் கலாச்சாரத்தை இளைஞர்களும் மாணவ மாணவிகளும் திருப்பி பயமுறுத்துறிய நீ ஒரு பெரிய ஆள் தான் சினி ஸ்டிப் சினி நீ ஒரு பயமுறுத்துறையில நீ இப்படி பேசலாமா நீட்டை பற்றி தெரிஞ்சுட்டு வந்து பேசுகிறா இல்லைன்னா நீட்டுக்கு எனக்கு உனக்கு உனக்கு எதிராக எங்களுடைய பிஜேபி முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தலைமையிலுக்கு நேருக்கு நேரடி போய் வாதம் வச்சுக்கோமா நீட்டை பற்றி இல்ல எங்களுடைய மாநில தலைவர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் வச்சு அவர்கள் நீட்டை பத்தி வாதம் வச்சுக்கோமா ஒரு லட்ச ரூபாய் பரிசு என்னால ஒரு லட்ச ரூபாய் தான் கொடுக்க முடியுங்க ஜெயிச்சா யாருக்குன்னு நீங்கள் நீ ஜோசப் விஜய் ஜெயிக்கிறாரா இல்ல எங்க அண்ணாமலை ஜெயிக்கிறாரா இல்ல எங்களுடைய அர்ஜுன் சம்பத்தி ஜெயிக்கிறாரா நானும் போட்டி பந்து வச்சுமா சொல்லுங்க பாப்போம் ஜோசப் விஜய மக்கள் நாங்க நிப்பாட்டுறோம் நீட்டில் பாஸ் ஆனவங்க நீட்டு நாள் என்ன சொல்லி நாங்கள் சொல்கிறோம் நீட்டு நாள் என்ன சொல்லி நேரடி விவாதம் வச்சுக்கலாம் ஜோசியா இப்ப சனிக்கிழமை சனிக்கிழமை வாகன பிரச்சாரத்துக்கு போறாரு அது எப்படி சனிக்கிழமை இப்போ சனிக்கிழமை சனிக்கிழமைன்னு சொல்றாரு ஏன் அந்த சனிக்கிழமை அவர் தேர்ந்தெடுத்தாருன்னு தெரியலங்க சனிக்கிழமை ஏன் தேர்ந்தெடுத்தாருன்னு தெரியலங்க அது அவருடைய விஷயங்கள் அவருடைய விஷயங்கள் சனிக்கிழமை அது வர சாஸ்திரம் பார்த்துருக்கலாம் ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து சர்ச்சுக்கு போகணும் எல்லா மக்களும் சர்ச்சுக்கு போகணும் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை வந்து சனிக்கிழமை வந்து இப்போ ஞாயிற்றுக்கிழமை போட்டா சர்ச்சு ஃபாதர்கள் சர்ச்சுடைய ஃபண்டுகள் இதெல்லாம் கிடைக்காதுல அப்புறம் அவன் எப்படி செய்வான் அதனால சனிக்கிழமை ஆனா விஜய் இயக்குவதே பிஜேபி தான் சார் அதுக்கு என்ன பண்ணுறது பிஜேபிங்களா

உண்மையான நீ ஒன்று சொத்தல நீ ரசிகர்களுக்காண்டி நான் வாழ்ந்தேன் தியாகம்னா தியாகம் பண்ணிட்டோம் உனக்கு தேவைங்கிற எடுத்துட்டு மற்ற எல்லாத்தையும் நீ தியாகம் பண்ண ரசிகர்களுக்காண்டி இந்த தமிழ் மக்களுக்கும் தமிழ்ல தமிழ் உன்னுடைய கட்சி உன்னுடைய கட்சி பொறுப்பாளருக்கு மாணவ மாணவிகளுக்கு நீ வயிறுத்தோட மட்டும் கொடுத்தா போதுமா எத்தனை பேத்த கொடுத்துடா பர்ஸ்ட் கொடுக்குற செகண்ட் கொடுக்குற தேர்டு கொடுக்குற அடுத்து ஊக்கத்துக்கு கொடுக்க வேணாமா சும்மா மந்ததுல ஒண்ணு இந்த எல்லாம் மாயை மாயை மக்களை ஏமாற்றிக்கிறோம் சூழ்ச்சி தொகுதி வரைய கொடுத்துருக்காரு இல்ல எந்த எத்தனை தொகுதி கொடுத்திருக்காரு எத்தனை பிள்ளைகளை கொடுக்குறாரு எத்தனை பிள்ளை என்னங்க செஞ்சாரு எத்தனை பிள்ளைகள் பதினாலு தொகுதி மக்களும் கொடுத்திருக்காரு பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்காரு என்ன எத்தனை பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்காரு ஒவ்வொரு ஒவ்வொரு அந்த இருநூத்தி முப்பது தொகுதி சொன்னீங்களா அந்த தொகுதியில எத்தனை மாணவ மாணவிகள் ஃபர்ஸ்ட் இயர் வந்திருக்காங்க செகண்ட் இயர் வந்திருக்காங்க அந்தந்த மாவட்டத்தில் எத்தனை ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் வந்திருக்காங்க அதை நீ கூப்பிட்டியா நீ தமிழ்நாடு லெவலில் ஃபஸ்ட்டு செகண்ட்ஸ் வர தானே கொடுத்துருக்க எத்தனை பிள்ளைய வந்து நீ உன்னை பார்க்க கூட விடல உன்னை பார்க்கறதுக்கு பைத்தியமா அழிஞ்சிட்டு இருக்காங்க இது ஒரு காலகட்டமே கொடுமை எங்க கொடுமை தமிழனோட கொடுமை எங்களுடைய தேசத் தலைவர்கள விட்டுட்டு ஓன் பின்னாடி சினிமா நடிகர் பின்னாடி வராங்களே என்ன பண்றது தலைவிதிதான் அனுபவம் இல்ல அரசியல் அனுபவம் இல்ல உனக்கு ஆன்மிக அனுபவம் இல்ல எங்க ஐயா எங்க ஐயா நம்ம மக்கள் தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி உனக்கு அனுபவம் அவர்கள அரசியலிருந்து வந்த ஒரு நடிகர்களு அவதானே சார் வந்திருக்காரு கத்துக்க போறாரு போக போக அனுபவம் தானே ஏதானா கத்துக்கிறதுக்கு மக்கள் உனக்கு ரசிகர்கள் பலிகடாவா பலிகடாவா ரசிகர்கள் உனக்கு என்ன தானே வந்திருக்காரு கத்துக்கிட்டேன் இப்போ வந்த அனுபவமாட்டேன் வெற்றி தொழில் சந்திக்க அது நீ பாதிக்கலய்யா மக்கள் பாதிக்க கூடாதுல அது மக்கள் தெரியும் சார் நீங்க ஏன் கொலை போறீங்க மக்கள் தான் நீ மக்கள் ரோட்ல வந்து நிற்கா இன்னைக்கு அஞ்சு மணி நேரம் வெய்ட் போட்டாயில வீட்டில் அதனால தான் நான் கேட்குறோம் இப்ப மயக்கம் போட்டு விழுந்துட்டானே எவன் கூட்டிட்டு போறது அவன் செத்து போயிட்டானே எவன் குளிக்கிற எவன் குடுக்கிறது இந்த போன தடவை கொடி கம்பத்துல ஒரு கார் விழுந்துச்சு ஒருத்தனுக்கு இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கா மறைமுகமா அவனை வச்சு எங்க அவன் ஒரு ஜோசப் விஜய் ரசிகர் அவன் என்ன செய்வான் ஐயோ இதனால பிரச்சனை வந்துடும் போல ஏன்னா குடும்பத்தை பார்த்துக்கிறார் ஒரு கூட ஒரு வீடியோ போட்டு இருக்கிறதா தகவல் அந்த நால்ரை முகம் சந்திச்சப்ப ஒருத்தனுடைய இப்போ ஒருத்தன் செத்து போயிட்டாந்தா உன்னுடைய போன மாநாட்டுக்கு திருச்சியில் ஒருத்தன் வந்து செத்து போயிட்டானே அவன் வீட்டுக்கு நீ போனியா புருசிலி ஆனந்தானே போயிருக்கா நீ என்ன செஞ்சுருக்கணும் நீ என்ன செஞ்சுருக்கணும் அந்த குடும்பத்தை கூப்பிட்டு வச்சு அந்த குடும்பத்துக்கு நீ போய் சந்திச்சு நீதி உதவி கொடுத்துருக்கணுமா இல்லையா இல்லை வர அந்த பிள்ளை குடும்பத்துக்கு ஏதாவது செஞ்சுருக்கணுமா இல்லையா நீ போக போமாட்ட உனக்கு தான் சொன்னா எவனும் அந்த சிவா திருச்சி சிவா ஆறு மணிக்கு மேலே நீ வெளியிலேயே வர மாட்டியாமே உனக்கு பகலதெல்லாம் நடத்துறாங்க ஆறு மணிக்கு மேலே தலைவர் வர மாட்டேதான் அது ஒரு பொருளியா ஓடிட்டு இருக்கு ஆறு மணிக்கு மேல பொதுக்கூட்டம் போடு ஆறு மணிக்கு மேல மீட்டிங்கை போடு என்ன நடக்குன்னு தெரில ஒரே மர்மம் மாயனா நம்ம ஆட்சி எப்படி தெரியுமா நம்ம திராவிட ஆட்சி எல்லாம் விட்டுட்டாங்க விட்டுட்டு கொண்டே பாத்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க இவங்களுக்கு தேவை பணம் திராவிட மாடல் ஆட்சிக்கு பணம் பணத்தை கொடுத்துட்டா போதும் ஐயா எங்கள் தம்ப போனாச்சு ஆட்சியை பிடிக்கணும் போன தடவை ஆயிரம் ஆயிரம் கொடுத்தாங்க ரெண்டாயிரம் கொடுத்தாங்க இந்த தடவை கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் டிஎம்கே ஏடிஎம்கே அண்டு இந்த நம்ம ஜோசப் பிஜே டிவிக்கே கே ரசிகர் எல்லாமே வந்து பட்டு எங்களுடைய பிஜேபி கூட்டணியில் வந்து தமிழக எதிர் எதிர்கட்சி தலைவர் இப்போ எடப்பாடி பழனிசாமியாக நாங்கள் முதல்வராக கொண்டு வரணும் எங்களுடைய நீண்ட நாள் கோரி கோரிக்கையானுமே எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இப்ப பண்ணிட்டு சேர்த்துருந்தா எம்பி அழகா வந்திருப்பான் எடப்பாடி பழனிசாமி பிஜேபி அண்ணாமலை அது ஏதோ ஒரு நாயந்திர தலைமையில் இன்னைக்கு தமிழக மக்கள் தமிழக இளைஞர்கள் தேச பக்தர்கள் அனைவரையும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி உத்தரவினில் வருங்கால அடுத்த முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாங்க கொண்டு வரணும்னு காண்டி நாங்க பாடுபட்டு இருக்கோம் எத்தனை மக்கள்கள் வந்து ஓட்டு வா வாக்களிக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க ஆனால் இந்த திராவிட திராவிட மாடல் ஆட்சியில் என்ன செஞ்சுறாங்கன்னா அவர் எங்கே போனாலும் எங்கே செஞ்சாலும் அங்கே போய் ஒரு எதிர்ப்பு குரல் கொடுக்குறது என்ன எதிர்ப்பு குரல் பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்வர்ட் பிளாக் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்வர்ட் பிளாக் சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது இருக்குது நடிகர் கருணாஸ் இருக்கான் பாருங்க கருணாஸ் அவனை மாதிரி ஒரு நாற்பது தலைவர் இருக்காங்க எங்கள் ஊரா பார்க்கும் இவங்க தான் அப்படி நாங்கள் தான் தலைவர் நாங்கள் தான் அப்படி சீனா போட்டு விட்டுருக்கோம் அதிருப்பேன் இவங்க என்ன செஞ்சுறாங்க முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரும்போது இந்து வன்னியர் சத்திரை குலத்தை சேர்ந்தவங்க பாத்தீங்கன்னா பத்திரீங்களா பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் இந்து வன்னியர் குல சேர்ந்தவங்களுக்கு போன ஆட்சியில வந்து பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு கொடுத்தார் இந்த பத்து புள்ளி அஞ்சு இட ஒதுக்கீடை ஏன் கொடுத்ததுனால நீ ஏன் இந்து வணியனுக்கு மட்டும் கொடுத்த அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட பஞ்சாயத்து பண்றாங்க இந்த இட ஒதுக்கீடு சாதாரண அம்மா மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர் தலைமையிலையும் அடுத்து ஜானகி அம்மாள் அவர்கள் வந்தையும் அடுத்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களோட பேர்லையும் அடுத்து கருணாநிதியில் வந்து போராடி நூற்றி எட்டு ஜாதிகளுக்கு இட ஒதுக்கீடு கருணாநிதி கொடுத்தாரு சும்மா கொடுத்தாரா தமிழக காவல்துறையினால் துப்பாக்கி சூடுபட்டு எங்களுடைய இந்து வன்னியர் சமுதாயம் இருபத்தோரு பேர் செத்து போயிருக்காங்க அந்த இருபத்தோரு பேர் சத்துல நூத்தி எட்டு ஜாதி அது கருணாநிதி ஜாதின்னு சேர்த்து அவர் ஜாதிக்கிற தமிழக முதல் முக ஸ்டாலின் அதுல நூத்தி எட்டு ஜாதி அதுல ஒரு ஜாதி அவர் ஜாதி எங்களுக்கு பத்தல இந்த வன்னியர் சமுதாயத்துக்கு பத்தல அப்படிங்கிறத நாங்க மேற்கொண்டு அண்ணிலிருந்து வரைக்கும் இந்த உள்ள காலம் வரைக்கும் இருபது சதவீத வேணும்னு சொல்லி போராடிட்டு இருக்கோம் அந்த போராட்டத்துலதான் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தார் இவங்க ஃபார்வேர்டு பிளாக் உடனே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க இது வந்து ஒரு விஷயத்த இது எதிர்கட்சி அந்த கட்சி ஓட கூட்டணி கட்சியா இருக்காங்களா ஃபார்வேர்டு பிளாக் ஏடம் கே ஓட கூட்டணி இருக்கிறவங்களும் டிஎம்கியோட கூட்டணி இருக்கிறவங்க மட்டும் எதிர்ப்பு தெரிவிச்சு அவருக்கு கருப்புகடி காமிக்கிறது போராட்டம் பண்றது ரெண்டாவது அவர் எங்க போனோம் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் விட்றது ஒரு அவர் ஒரு எவர் அவப்பெயரை ஒரு வெற்படுத்துனம் எடப்பாடி பழனிசாமி யாருக்கு அவப்பெயர் ஏற்படுத்தணும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் விடுறாங்க புதிய ஆம்புலன்ஸ் வரை எல்லாமே வருவேன் சார் அந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல உண்மையான காவல்துறைக்கு தெரியாதா உளவுத்துறைக்கு தெரியாதா ஐபிக்கு தெரியாதா அதுல உண்மையான ஒருத்தர் ட்ரீட்மெண்ட் பார்க்க போறானா எந்த ஆஸ்பத்திரி போயிருக்கான்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுக்க சொல்லி பார்ப்போம் ஒரு பேசண்ட் ஏத்த போகலாம் ஏத்துதோ அங்க உண்மையா நடந்து காட்ட சொல்லுங்க பாப்போம் ரிப்போர்ட் தமிழக அரசு கொடுக்க சொல்லுங்க இதெல்லாம் பழைய காலத்துல இந்த ஒரு எதிர்கட்சிக்காரன் ஒருத்தவங்க ஒரு போராட்டம் பண்ணானா அவனுக்கு கலைக்கிறதுக்காண்டி பழைய இதெல்லாம் பாப்பீங்கன்னா ஒண்ணு மாடை விடுவாங்க மாடை விட்டு கலப்பாய் சளி கட்டு மாடை விட்டு கூட்டத்தை கலச்சிருவாங்க ஒரு எதிர்கட்சி நினைச்சேன் அடுத்து என்ன எங்கேயா இருந்து கண்ணுக்கு தெரியாத இடத்துல சோடா பாட்டில வீசுவாங்க அப்படி மாதிரி இது ஒரு செயல் இப்போ எங்கள் ஊரில் நடந்திருக்கு திண்டுக்கல்ல எடப்பாடி ஐயா வரும்போது எல்லாம் கூட்டம் நடந்திருக்கு அவர் வந்து ரத்தத்துலேருந்து வராரு ஒரு எட்டு ஒன்பது மணி பேசுகிறாரு எட்டரை மணிக்கு நல்ல தண்ணியை விட்றாங்க பொம்ப பெண்களை கூட்டம் அப்புறம் பெண்களை வந்து என்ன செய்யும் ஒன்னு வீட்டில் தண்ணி வந்துருச்சு தண்ணி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போகும் போக மாட்டாங்க தண்ணி பிடிக்க போக மாட்டாங்களா எட்டரை மணிக்கு இந்த கூட்டத்தை ஒழிக்கிறதுக்கு இப்படிப்பட்ட கட்டம் திராவிட மாடம் செஞ்சிருக்கு இது தமிழக முதல்வருக்கு தெரிஞ்சு செய்யறாங்களா தெரியாம செய்யறாங்களா அதெல்லாம் தெரியாது அதே போல முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்களுடைய ஐயா பசும்பொன் முத்துராமிங்க தேவரவருக்கு வந்து நீண்ட நாள் காலமாக தென் மாவட்டத்துல மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு நீண்ட காலமாக ஏன்னா பசும்பொன் முத்திராமிங்க பெயரை சுட்டணும் வேண்டும் என்று மதுரை விமான நிலையத்துக்கு ஐயாப்பிர சூட்டம் நீண்ட நாள் கோரிக்கை அந்த கோரிக்கையை வந்து இன்னைக்கு நிறைவேற்றி இது எப்படிப்பட்ட விஷயங்கள் யாருங்க இது வரைக்கும் சொல்லியிருக்கா மத்திய அரசு நாங்க வலியுறுத்தி அதற்கு பேர் சூட்டு வென்றிருக்காரு இதே வந்து எடப்பாடி ஐயா முன்னாள் முதல்வர் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கும் போது இந்து மக்கள் கட்சி சத்திரர்கள் பேரவை சார்பாக கோரிக்கை மனு கொடுத்துள்ளோம் தென் மாவட்டத்தில் இன்னொரு இமானுவல் சேவன் பேர் வைக்காம அந்த இம்மானுவல் சேவன் பெயர் வைக்காம தேவேந்திரகுலத்தில் மாபெரும் வீரனான மன்னர் சுந்தர சிலையை அதே இடத்தில் நிறுவ வேண்டும் ஐயா பசுமன் முத்துராம பெயரை சூட்டிட்டு அந்த இடத்துல சுந்தர சிலையை நிறுவனம் இதுக்கு தேவேந்திரகுலத்திற்கும் தேவேந்திர தேவர்களுக்கும் நடக்கின்ற இருக்கின்ற பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம் இதுதான் இந்த விஷயம் இந்த இதை கோரிக்கை வச்சிருக்காரு அப்படிப்பட்ட கோரிக்கை நாங்கள் வச்சிருக்கோம் இதுல ஊடால எங்க அன்னை ஏன்னா எங்க சீமானன் இருக்காரு எப்பா பாரு அப்பேன் பாட்டேன் சீமாம் பாட்டேன் காத்து கருப்பு மாடு கூடு எல்லாம் போயிடுவேன் இப்ப வந்துட்டாரு விமான நிலத்துக்கு பாண்டியன் பேர சூட்டணும்னு ஏன்னா உனக்கெல்லாம் தேவையில்லாத எல்லாம் கெட்ட பேர் அவருக்கெல்லாம் அவர்லாம் நீங்கள் தலைப்புலாம் பேசுனீங்க உங்களுடைய அலுவலக முற்றுகை போராட்டம் சத்திரிகள் சார்பாக அனைத்து தேசபக்தர் முத்துராமிங்க அனைத்தையும் கூட்டு உங்களுடைய அலுவலகம் வீடு முற்றுகை போராட்டம் பண்ணுவோம் தேவ இல்லாம மக்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனையை தீக்க முடியல இதுல ஒரு புது பிரச்சனையா நீ பாண்டியன் சொல்லுவ நீ செபஸ்டின் சீமான் அவர்களே உங்களுக்கே நீங்க பாண்டியன் சொல்லுவ அடுத்து ஒருத்தர் சோழன் சொல்லுவான் அடுத்து ஒருத்தர் பல்லவன் சொல்லுவான் இருக்கிற பிரச்சனை தீர்க்க புதுசு புதுசா பிரச்சனை கொண்டு வரான்னு சீமானவர்களை எச்சரிக்கின்றேன் கண்டிப்பா சார் தொடர்ச்சியா பேசுவோம் நன்றி சார்